குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய விசில் அடிச்சு படம் பார்க்கணும் அப்படின்னா அதை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலோட கொலாபரேட் பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் மூக்குத்தி அம்மனாக இருக்கட்டும், எல்கேஜியாக இருக்கட்டும், கோமாளியாக இருக்கட்டும், போகனாக இருக்கட்டும், தேவியாக இருக்கட்டும், அந்த வரிசையில பிடி சார் ஆகவே இருக்கட்டுமே, எப்போ தியேட்டர்ஸ்ல வந்தாலும் சரி இவ்வளோ மக்கள் கூடி செலிப்ரேட் பண்ணக்கூடிய அளவுல ரொம்ப ப்ரொடக்டிவான ஒரு ஃபிலிம் மேக்கிங்கை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த எஜுகேஷனலிஸ்ட், ஒரு அமேசிங்கான producer. We would like to welcome Doctor Ishari K Ganesh அவர்கள்.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை. தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகமே தடையும் இல்லை.
ஒரு பெரிய வணக்கம் சார் உங்களுக்கு.
வணக்கம்.
ஒரு பெரிய நன்றி சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சொல்லுங்க.
Thank you so much, thank you. அதே மாதிரி பிடி சார் திரைப்படம், இந்த படம் Hiphop Tamizha ஆதி அவர்கள் உங்கள்கிட்ட சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் இவ்வளோ வாஸ்டாக மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நீங்க. சொல்லுங்க, எவ்வளோ ஸ்பெஷல்?
அனைவருக்கும் வணக்கம். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் நிறைய படங்கள் எடுத்திருக்கோம். பிடி சாருக்கு அப்புறமா இன்னும் 3 படம் ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்கு. PT sir 24th May release ஆக போகுது. அதுக்கப்புறமா சுமோன்னு ஒரு படம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அகத்தியா, அதில் வந்து அர்ஜுன் அண்ட் ஜீவா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ராஷி கண்ணா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய ஹாரர் ஃபிலிம், பீரியட் ஃபிலிம், பெரிய ஃபிலிம். அதுக்கு அடுத்தது ஜெயம் ரவியினுடைய ஜீனி படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ நிறைய படங்களை எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் ஒரு ஸ்பெஷல் ஃபிலிம் பிடி சார். ஏன்னா அந்த படத்தை நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு ப்ரெஸ்ஸிலெல்லாம் கூட சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப, நான் எடுத்த படத்தில் ரொம்ப பிடிச்சமான ஒன்று பிடி சாரும் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முதல் காரணம் வந்து ஆதி ப்ரோ தான். ஆதி தான் வந்து கார்த்திகை கூட்டிகிட்டு வந்து இந்த கதையை சொன்னார். கதை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கதை பிடிச்சிருந்தது. இம்மீடியட்டாக ஷூட்டிங் போயிடலான்னு நான் சொல்லிட்டேன். பட் ஒரு சிலர் கதை நல்லா சொல்லுவாங்க, படம் எடுக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு கதை சொல்ல தெரியாது, ஆனால் படம் ரொம்ப நல்லா எடுப்பாங்க. அதில் வந்து கார்த்திக் வந்து ரெண்டுத்தையுமே அவருடைய திறமையில் காமிச்சிட்டாரு. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு கார்த்திக்.
இங்கே நீங்களே சொல்லிட்டீங்க. நான் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி இப்போ பாக்யராஜ் சார் கிட்ட அதான் சொன்னேன், சார் செகண்ட் படமாக அவர்கிட்ட சைன் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நல்ல இயக்குனராக நிச்சயமாக கார்த்திக் வருவார் என்ற இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. கங்க்ராட்ஸ் கார்த்திக். அடுத்தபடியாக ஆதி ப்ரோ பற்றி சொல்லணும். ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இந்த படம் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் எப்போ முடித்தோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த படம் பார்த்தப்போ ரீ ரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்துருக்கோம். இப்போது ரீ ரெக்கார்டிங் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரீ ரெக்கார்டிங்கோட தேட்டரில் தான் போய் பார்க்கணுன்னு நானும் ரொம்ப உங்களோட ஆவலாக இருக்கேன். இதில் வந்து நிறைய காஸ்டிங்கு, லெஜண்ட் பாக்யராஜ் சார்லேருந்து பிரபு சார், இளவரசு சார், பாண்டியராஜன் சார், அப்படி ஒரு ஒரு பெரிய பட்டாளம் வந்து ஜென்ஸ் சைடில் இருக்குது. அதே மாதிரி லேடிஸ் சைட்லேயும் நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களுக்காகவே எழுதின மாதிரி இருந்தது. ஸோ நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் 24ஆம் தேதி தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும் இந்த படத்தை பற்றி. ஒன்று, இளவரசு சார் பேசும்போது ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை விட்டார். அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அசிஸ்டன்ட் கேமராமேனாகவும் நான் ஹீரோவாகவும் ஒரு படம் நடித்தேன் சார். இந்த படம் வந்து நிச்சயமாக ரீமேக் பண்ணுறோம் சார். அதுவே என் மைண்டில் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அதை சொல்லிட்டீங்க, நிச்சயமாக அதை பண்ணிடுறோம் சார். அதுவும் பாக்கியராஜ் சார் ஹெல்ப்போடு பண்ணிவிடுவோம்.
வாவ்.
ஓகே சார், சாரும் ஓகே சொல்லிட்டாரு. அது நானே நிறைய என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லியிருக்கேன், அந்த வாக்குமூலம் படம் இந்த நேரத்தில் வந்தால் ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அதை பண்ணிவிடுவோம் சார் இந்த நேரத்தில். ஸோ எல்லாரும் வந்திருக்கீங்க, ஆர்டிஸ்டெல்லாம் வந்திருக்கீங்க. நான் நிறைய எஜுகேஷனில் நிறைய பேரை உருவாக்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இப்போ கூட இந்த ஷோ லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த க்ரீன் பார்க் ஹோட்டலில் ஒரு க்ரீன் டீ சாப்பிட்லான்ட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து, சார் நான் உங்கள் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லி பில்லே வாங்காமல் போயிட்டார். அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தா ஒரு பெரிய பட்டாளமே நிற்கும் போது ஆஹா பரவாயில்ல, நம்ம சினிமாவிலையும் நிறைய பேர் உருவாக்கிறோன்ற ஒரு பெருமையோடு நான் இந்த மேடையிலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான நட்சத்திரங்களை உருவாக்கியிருக்கீங்க, எக்கச்சக்கமான நட்சத்திரங்களை பார்த்துருக்கீங்க. அதுல ஒருத்தர் ஆதி அவர்கள். ஆதி அவர்களுடைய வளர்ச்சியை இன்ன வரைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறாங்க. ஸோ அவரு இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள்ல எப்படி வரப்போறான்னு நீங்க நினைக்கிறீங்க அவரோட ஒர்க் பண்ண இந்த அனுபவத்துல?
அதாவது ஆதி பிரதரோட நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருக்கேன். பட் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. பட்டு இந்த பிஸியில் சினிமா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 3 ஆண்டு காலம் போய் அவர் பிஹெச்டி பண்ணிட்டு வந்திருக்காரு. Hats off to Aadhi. ஏன்னா எனக்கு வந்து படித்தவங்கள ரொம்ப பிடிக்கும், படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களையும் ரொம்ப பிடிக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க ஆசைப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இவர் ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், என்ன ப்ரோ உங்களை ஆளே காணோன்னா, அண்ணா நான் இப்போ தானே பிஹெச்டி முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னோடனே, எந்த யூனிவர்சிட்டி, என்ன ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்லாம் அதில் ரொம்ப நேரம் கேட்டுட்டு ரொம்ப எனக்கே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிஸியான பர்சன் படிச்சுட்டு படிச்சுட்டு நிறைய பேருக்கு நானே ஹானரரிலாம் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி கூட ஆதி ப்ரோக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு யங்ஸ்டரு ஒரு க்ரௌடையே வச்சுட்டு இருக்காப்புல, ஒரு 25 படம் முடிச்சு இன்னைக்கு நிற்கிறாப்புல. அதனால் ரொம்ப very sweetest person, very humble person. எனக்கு பொதுவாக என்கிட்ட எல்லாருமே நல்லா பழகுவாங்க. ஜெயம் ரவி ஆகட்டும், ஆர்ஜே பாலே ஆகட்டும், எல்லாருமே எனக்கு ரொம்ப அவங்கெல்லாம் க்ளோஸு. பட் இப்போ என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது வந்து ஆதி ப்ரோ தான். அதனால் நிச்சயமாக இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து இந்த டீமோட இன்னும் படங்கள் நிறைய பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
Thank you, sir. Thank you so much. Thank you for always being an inspiration. Thank you for being here. Thank you for making PT Sir live. Thank you. ஒரு பலத்த பலத்த கரகோஷம் கொடுத்தலாம் நம்மளுடைய டாக்டர் ஐசரி கே கணேசன் அவர்களுக்கு. Thank you so much, sir.